பனங்கிழங்கு திங்க முடியாது, பல்லு இல்லை. அதுக்காக வேறு என்னமோ என் மருமக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒரு கட்டு வாங்கினா போதும், பத்து கிழங்கு இருக்கும். இந்த பத்து கிழங்குலையும் வந்து நம்ம எல்லாருமே வந்து பனங்கிழங்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். பல்லு இல்லாதவங்க வந்து பனங்கிழங்கு சாப்பிடலையே அப்படின்னு ஒரு ஏக்கமா இருக்கும். அந்த ஏக்கத்துக்கு வந்து இந்த தோசை வந்து ரொம்ப நல்லது. மாமியாரும் சிரிக்கிறாங்க பாருங்க நான் சொல்றதை பார்த்துட்டு. ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க.
நாங்கள் சொந்தமாக பனங்கிழங்கு போட்டு வெட்டி இப்போ நாங்கள் தோசை செஞ்சு சாப்பிட்றோம். நீங்கள் வந்து சொந்தமாக போடாட்டி போனாலும் ஒரு ஐம்பது ஒரு பத்து கிழங்க போய் வாங்கிட்டு வந்து கடையில் இதே மாதிரி நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு ஒரு குடும்பமே ஒட்டிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பனங்கிழங்கு வெட்டும் பொழுதே நம்ம பல்லு இல்லாத நம்ம நம்ம என்னத்தை திங்க போகிறோம்னு நேற்றையிலேருந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி தோசை ஊற்றி நானும் சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டு பார்க்குறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆனந்தி, எனக்காக நாம் எல்லாம் திங்கிறவளன்னு பார்த்துக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் மாமியா?
இப்போ எனக்காக ஒரு ஒரு ஐட்டமும் செய்கிறிய, நானும் இந்த உங்களோட சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம் ஆமா ஆமா. இப்ப நாங்க பல்லு இருக்கிற நாங்களும் பல்லு இல்லாத மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சத்தான பனங்கிழங்கு வச்சு வித்தியாசமான தோசை செய்ய போறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பல்லு இல்லாதவங்க பனங்கிழங்கு திங்க முடியாது. அதனால தோசை சுட்டோம்னா பல்லு இல்லாதவங்க சூப்பராக சாப்பிடலாம், நல்லாவும் இருக்கும் உடம்பு.
குழந்தை சாப்பிடலாமாண்ணே?
குழம்பு சாப்பிடலாம் தம்பி. தோசை தானே ஊற்ற போகிறோம் நம்ம.
ம்.
வாங்க பனங்கிழங்கெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பனங்கிழங்குல உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்க, இது மாதிரி நாரெல்லாம் எடுத்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நாரெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.
தை மாசெல்லாம் இந்த கிழங்குக்கு சீசன் உண்டு. இது மாதிரி நீங்களும் போட்டு கிழங்கு அவிச்சு தின்னு பாருங்க, தோசை சுட்டு தின்னு பாருங்க.
அந்தந்த சீசனுக்கு உள்ளத்தை வந்து நம்ம அந்தந்த டயத்தில் வந்து அந்தந்த பொருளை வாங்கி சாப்பிட்டுக்கணும். விட்டுட்டோம்னா அடுத்த டைம்லாம் கிடைக்காது. பழமொழி சொல்லுவாங்க, காற்று உள்ள போதே தூத்திக்கொள்ளு அப்படின்னு. அந்தந்த டயத்தில் கிடைக்கிறப்ப வந்து நம்ம எல்லா பொருளையும் வாங்கி சாப்பிட்டுக்கணும். இதேமாதிரி எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறோம். அக்கா வந்து பனங்கிழங்கு வெட்டிட்டு இருக்காங்க. நாரெல்லாம் உரிச்சிட்டு நான் வந்து வெட்டினது வரைக்கும் போய் அரைக்க போகிறேன்.
போய் அரைச்சிட்டு வாண்டி சீக்கிரம்.
நீங்கள் வெட்டுறீங்களா?
ஆ நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன் போ.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து பனங்கிழங்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியும் பாருங்க அளவாக தான் சேர்த்துருக்குறோம். நம்ம அதுக்கப்புறம் தேவைப்படுறப்போ வந்து நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து பசஞ்சிக்கலாம்.
மாவை அரைச்சிட்டு இருந்தாச்சு. பச்சை மிளகா வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன மாவுண்ணே? அரிசி மாவா கடல மாவா?
பனங்கிழங்கு இல்லை கிழங்கு மாவு.
பனங்கிழங்கு தோசைக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், பனங்கிழங்கை வந்து நல்லா அவிச்சிட்டு அதில் உள்ள நார்லாம் எடுத்து கட் பண்ணி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். நாலஞ்சு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். தேவையான அளவு உப்பு, ஜீரகத்தை வந்து கொஞ்சம் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து நல்லா அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எல்லாத்தையும் மாவு கூட சேர்த்து நல்லா கலந்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் முன்னாடி சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை வந்து கொஞ்சம் நுணுக்கி சேர்த்திங்கன்னா அதோட வாசமும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கையில் கலந்து விட்டுக்கலாம்.
பனங்கிழங்கு திங்க முடியாது, பல்லு இல்லை. அதுக்காக வேறு என்னமோ மருமக செஞ்சுக்கிட்டு இருக்கு. உ- உங்ககிட்ட காமிச்சிட்டு தான் சாப்பிடுவேன். மருமகளும் ஏதோ பலகாரம் பண்ணுதுவோ பனங்கிழங்குல.
இங்கே என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கேன் வண்டி. அண்ணே,
பனங்கிழங்கு தான்.
ஆ தேனா எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
புறங்கை நோக்கமே போவா நாக்கி பார்க்குறேன்.
ஆ சரி சரி சரி.
பாருங்க, எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இது கூட வந்து பனங்கிழங்கு அரைச்சி வச்சுருக்குறோம், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எப்படி பாருங்கள், பாத்திரத்துலேயே ஒட்டாமல் வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. தோசைக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நல்லா கையிலே கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இதில் நாங்களே இதான் ஃபஸ்ட்டு டைமாக முயற்சி பண்ணி பார்க்குறோம். இதில் வந்தால் கரெக்டாக இதிலேயே ஊற்றி எடுத்துடுறது, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக அரிசி மாவு தான் சேர்க்கணும். இதுவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளவளப்பாக இருக்குது. களி அல்வாவெல்லாம் செய்யல மாட்டா இருக்குது. அந்தளவுக்கு நல்லா ஒரு பதமாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுருக்கணும். ஆனால் தோசை மாவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைமாக பனங்கிழங்குல செய்கிறதுனால இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வச்சு ஊற்றி பார்ப்போம். இது எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா அரிசி மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். தோசைகள் நல்லா சூடாகட்டும், தோசை ஊற்றிக்கலாம். தோசைகள் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் பதமாக பசஞ்சு வச்சுருந்தேன். இப்போ பாருங்க, கெட்டியாயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி சேர்த்து நல்லா பசஞ்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஒரு தோசை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, எடுக்கிறதுக்கே வர மாட்டேங்குது பாருங்க. இதில் வந்து இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்தாதான் தோசை நம்ம ஊற்ற முடியும். இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்காம ஊற்றின தோசையை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ இது கூட வந்து இந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பசஞ்சிக்கலாம்.
ம் என்னமோ தோசை கிடக்கு, என்னமோ புது உருவம்,
ஆமாம் ஆமாம், தோசை மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்குதுங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கையில் பசஞ்சிக்கலாம். இது வந்து வளவளப்பான பொருள், அதனால் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்தா தான் கொஞ்சம் வரப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டா இப்போ ஊற்றி பார்க்கலாம். இது நல்லா வேகட்டும், திருப்பி விட்டுடலாம். அரிசி மாவு சேர்த்து தோசை வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ திருப்பி விட்டுடலாம். பாருங்க, இது நல்லா வருது பாருங்க.
வாசம் கும்முன்னு இருக்க.
ஆமாம், பனங்கிழங்கு தோசைல்ல, ஆ வாசம் கும்முன்னு இருக்கு.
நல்லா வாசம் இங்கெல்லாம் நல்லா வாடை கும்முன்னு இருக்கு.
ம் மாமி, உங்களுக்காக தான் மனக்கட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தோசை.
ஆ ஆமாம், நீங்கள்லாம் பனங்கிழங்கு பல்லு இருக்கிற நீங்கள் தி திங்கிறியோ, நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இது எனக்காக செஞ்சு கொடுங்க, நான் தின்று பார்க்குறேன்.
ஆ பாருங்க, தோசை திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துட்டு காமிக்கிறேன். மற்ற தோசை மாதிரி மெல்லிசாக ஊற்ற முடியாது, இது கொஞ்சம் கனமாக ஊற்றணும். சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த தோசையும் சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதையும் திருப்பி போட்டுடலாம். இது கூட வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி இதை வச்சு சாப்பிட்டோம்னா சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நைட்டில் வந்து ஒரே மாதிரி அரிசி மாவில் தோசை செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா சுகரு, ப்ரெஷரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஒரு கட்டு வாங்கினா போதும், பத்து கிழங்கு இருக்கும். இந்த பத்து கிழங்குலையும் வந்து நம்ம எல்லாருமே வந்து பனங்கிழங்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். பல்லு இல்லாதவங்க வந்து பனங்கிழங்கு சாப்பிடலையே அப்படின்னு ஒரு ஏக்கமாக இருக்கும். அந்த ஏக்கத்துக்கு வந்து இந்த தோசை வந்து ரொம்ப நல்லது. மாமியாரும் சிரிக்கிறாங்க பாருங்க நான் சொல்கிறத பார்த்துட்டு, ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு தோசை எடுத்துட்டேன், இன்னொரு தோசையும் எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
கோழி முட்டை தோசை மாதிரி இருக்கு தங்கச்சி.
ம் ஏக்கா
ஆனந்தி, நான் ஊத்துறேன், போய் தேங்காய் சட்னி வச்சு எடுத்துக்கிட்டு வாங்க, சாப்பிடுவான்.
சரி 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 ஊற்றுறீங்களா?
ஆ நான் ஊத்துறேன் போ.
ஒரு கரண்டி மட்டும் ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக நான் ஊற்றுனது மாதிரியே ஊற்றிடுங்க.
ஆ சரி.
மாமி ஊற்றிக்கிட்டு இருக்க, தேங்காய் சட்னியை ஊற்றி வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஆ வச்சு எடுத்துக்கிட்டு வா.
ஏக்கா, என்ன தோசையெல்லாம் ஊற்றியாச்சா?
இல்லை ஐயா, நாலு தோசை தான் எடுத்துருக்கேன் ஐயா. இந்த மாவு இருக்கு, நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன் ஐயா. வேகணும்ல, ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ நல்லா வருதா எடுக்கிறதுக்கு?
ஆ இப்போ நல்லா வருது ஐயா.
பாருங்க, தோசை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதான் லாஸ்ட்டு தோசை. சூப்பரான சத்தான பனக்கிழங்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
அம்மா உனக்காக செஞ்சுருக்கு ஸ்பெஷலாக.
ஏன்ப்பா? ஆமாம்,
மாமி வேற சொல்லிட்டு இப்போ நாங்களும் தான் சாப்பிட போகிறோம்.
இருந்தாலும் எனக்காக ப பல்லு இல்லைன்னு செஞ்சு எல்லோரும் தான் சாப்பிடணும். நான் ஒண்டியும் எப்படி சாப்பிட்றது உங்களையெல்லாம் விட்டுட்டு?
ம்
சட்னி சேர்த்துக்கலாம்.
ம்
இந்தாங்க, பெரியவங்களுக்கு கொடுங்கங்க. இந்தாங்க.
அம்மா நேற்று கிழங்கு வெட்டி உடனே தோசை ஆகிட்டு உனக்கு.
ஏன்பா? ஆமாம்.
தேங்காய் சட்னிக்கும் தோசைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க.
எந்த மாதிரி இருக்குது டேஸ்ட்டு?
அரிசி தோசை மாதிரியே தான் இருக்குது.
அரிசி தோசை மாதிரியே தான் இருக்குது சட்னி, தேங்காய் சட்னி ஊற்றுமுன்னு.
இந்த பனங்கிழங்கு வாசம் வந்து அந்த தோசையில் தெரியுது. அதனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் சட்னிக்கும் இந்த பனங்கிழங்கு தோசைக்கும் சாப்பிட சாப்பிட நிறைய இன்னமும் ரெண்டு தோசை கூட சாப்பிட்றது மாதிரிக்கே இருக்கும். நீங்களும் எங்கள் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
அரிசி தோசையோட பனங்கிழங்கு தோசை தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு அலுப்பு போடாமல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு.
ம் பனங்கிழங்கு தோசை வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றப்பயே பனங்கிழங்கோட வாசமும் இருக்குது.
அரிசி தோசையோட பனங்கிழங்கு தோசை தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
அரிசி நல்லா சாப்பிட்றவங்க வந்து ஒரு அரிசி தோசை அஞ்சு நாலுன்னு சாப்பிட்டாலும் இந்த பனங்கிழங்குல செஞ்சு கொடுத்தோம்னாக்கா இன்னும் ரெண்டு தோசை கூட சாப்பிடுவாங்க.
ம் ஆமாம், தோசையையும் காரம், நம்ம தேங்காய் சட்னியும் காரம், இது ரெண்டு காரத்துக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோ அருமையாக இருக்குது.
நாங்கள் சொந்தமாக பனங்கிழங்கு போட்டு வெட்டி இப்போ நாங்கள் தோசை செஞ்சு சாப்பிட்றோம். நீங்கள் வந்து சொந்தமாக போடாட்டி போனாலும் ஒரு ஐம்பது ஒரு பத்து கிழங்க போய் வாங்கிட்டு வந்து கடையில் இதே மாதிரி நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு ஒரு குடும்பமே ஒட்டிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பனங்கிழங்கு வெட்டும் பொழுதே நம்ம பல்லு இல்லாத நம்ம நம்ம என்னத்தை திங்க போகிறோம்னு நேற்றையிலேருந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி தோசை ஊற்றி நானும் சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டு பார்க்குறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டாவது தோசை வாங்கி சாப்பிட்ற பாருங்க, சட்னி ஊற்றி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. திங்க திங்க எனக்கு பல்லு இல்லாத எனக்கு சூப்பராக மருமகளோ செஞ்சு கொடுத்துருக்குறாவோ, நான் சாப்பிட்றேன்.
எவ்வளோ சட்னி
அதே மாதிரி நீங்களும் வாங்கிக்கிட்டு வந்து இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
வீட்டில் எல்லாம் வயசானவங்க பல்லு இல்லாதவங்க இருந்தாக்கா அவங்க பனங்கிழங்கு சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க, அவங்களால சாப்பிட முடியாது. இன்றைக்கி நாங்கள் எப்படி செஞ்சு கொடுத்தோமோ மாமிக்கு அதே மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு கொடுங்க. இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பாருங்க. இந்த பனங்கிழங்கு வச்சு இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி செய்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு இல்லாதவங்க சாப்பிட்றது மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ஆனந்தி, எனக்காக நாம் எல்லாம் திங்கிறவளன்னு பார்த்துக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் மாமி?
இப்போ எனக்காக ஒரு ஒரு ஐட்டமும் செய்கிறிய, நானும் இந்த உங்களோட சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம் ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் பல்லு இருக்கிற நாங்களும் பல்லு இல்லாத மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். பல்லு இல்லாத நீங்களும் தோசை சாப்பிட்றீங்க மாமி.
இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்னு கேளு. க பனங்கிழங்கு உள்ள நாளையில் இது மாதிரி நானும் வாங்கிக்கிட்டு வந்து ஏன் ஏமாந்துக்கிட்டு கிடக்குறோம்னு நான் செஞ்சு சாப்பிடுவேன் பாரு.
ம் ஆமா ஆமா, அந்த
ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பனங்கிழங்குல உள்ள சத்து உங்களுக்கும் கிடைக்கும்.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து நாங்க எப்படி பனங்கிழங்குல வந்து வித்தியாசமான தோசை செஞ்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி வந்து நீங்களும் ஒரு டைம் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது
ஆனந்தி சொன்னது மாதிரியே
ஆனந்தி சொன்னது மாதிரியே
மாதிரியே
செஞ்சிருங்க.
செய்யுங்க.
செஞ்சிருங்க.